நல்லாங்களா கவலைன்றது ஒரு போதையா மருந்தா அப்படின்றத பத்தி இன்னைக்கு ஒரு கதை சொல்லலாம்னு வந்தேன் தினமும் காலையில் ஒரு ஆறு மணிக்கு எழுந்த உடனே ஒரு அரை மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் நியூஸ் எயிட்டின் தமிழ் சேனல் இது ரெண்டுத்தையும் நியூஸை பார்த்ததுக்கு அப்புறமா தான் அன்னைக்கு நாளில் ஒரு கவலை இல்லாமல் போகிற மாதிரி தெரிஞ்சுது நேற்று காலையில் மழை காரணமா பள்ளி விடுமுறைன்னு பிரேக்கிங் நியூஸில் வந்துட்டே இருந்துச்சா அது பார்த்துக்கிட்டே இருந்தேன் காலையில் ஒரு கால் மணிக்கு என் பொண்ணு ரியா எழுந்து வந்தான் அந்த உடனே ஐ அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தவ ஐயோ அப்படின்னு முகத்தில் ஒரு கவலை அறைய ஓடிச்ச ஓட ஆரம்பிச்சு என்னன்னு கேட்கும்போது திருவாரூரத திருவள்ளூர் அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு முதல்ல ஐயன்னு சொன்னவ அப்புறம் ஐயோ அப்படின்னு முகத்தில் கவலையோடு இருந்தா அவளுக்கு தான் அந்த கதையை சொல்ல ஆரம்பித்தேன் காட்டில் ஒரு பெரிய சிங்கம் இருக்கு நான் அவட்ட கேட்டேன் சிங்கத்துக்கு எதாவது கவலை இருக்குமா அப்படின்னு கேட்டேன் அதுக்கப்புறம் சொன்னால் பெண் சிங்கத்தை பார்த்தா தான்ப்பா பயப்படும் அப்படின்னு சொன்னான் அதுதான் உங்களுக்கு ஒரே கவலை அப்படின்னு சொன்னா அது வேற டாப்பிக்கு அது இன்னொரு நாள் வேற கதையா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட இந்த கதையில இருக்கிற சிங்கத்தை பத்தி சொல்ல ஆரம்பிச்சோம் காட்டுல ஒரு சிங்கம் நல்ல பலசாலியானது ஆனா அதுக்கும் ஒரு கவலை இருந்துச்சு இரும்பு மாதிரி நகமும் பலம் இருந்தும் ஓங்கி அடிச்ச ஒன்றரை வெயிட்டுன்னு பலம் இருந்தோம் காட்டுக்கே ராஜாவா இருந்தோம் அதுக்கும் இந்த மாதிரி காட்டு சேவல் ஒண்ணு இருக்கு அதுக்கும் நான் உடம்பெல்லாம் நடுங்கும் இதுதான் அவருக்கு ஒரு பெரிய கவலையா இருந்துச்சு அதே நேரம் ஒரு யானை கவலையோட ரெண்டு காதையும் அசிச்சு அசிச்சு நடந்துட்டு இருந்துச்சு சிங்கம் கேட்டுச்சு ஏ ஜம்போ ஏன் இவ்வளவு பதட்டமா கவலையா இருக்க உன் உடம்பு இருக்க சைஸுக்கு யாருமே பிரச்சனை ஒன்று செய்ய மாட்டாங்களே அப்புறம் என்னன்னு கேட்டுச்சு அதுக்கு யானை இதோ என் காது பக்கத்துல பார்க்கறத பத்தி அவர் குழவி அது என் காதுக்குள்ளே போச்சு கொட்டிச்சு நான் காலி அப்படின்னு சொல்லிச்சு அப்பதான் சிங்கத்துக்கே புரிஞ்சுது கவலைகள் இருக்கும்போது நம்ம பலம் நமக்கு தெரியாதுன்னு அது மட்டும் இல்லாமல் கவலைப்படுறதால வாழ்க்கையில் நமக்கு ஏதாவது ஏற்ற மாதிரி மாறிடுமா அப்படின்னா மாறாது கவலைப்பட்டு கவலைப்பட்டு நம்ம கண்ணு எதிர்கே இருக்கிற நல்ல விஷயம் கூட நம்மளுக்கு கவனிக்காமல் போயிடுவோம் அதனால எப்படி சொன்னேன் நீயும் ஜாலியாக ஸ்கூலுக்கு போ மழை பெஞ்சு பாதிப்பு வர மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு ஜாலியாக இருக்கும் போய்ட்டுவா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன் நாம் கவலைகள் இருக்கும்போது பிரச்சினையை மட்டும்தான் யோசிப்போம் அந்த நேரத்தில் தான் என்னோடய கதையை வீடியோவை பார்த்து கவலைப்படுறதால் வாழ்க்கையில் எதுவுமே மாற போகிறதில்ல அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு கவலைப்படாமல் ஜாலியாக இருக்கும்போது சுலபமாக முடிவெடுக்க முடியும் நம்ம ஜாலியாக இருக்கிறத நம்மளை சுற்றி இருக்கிறவங்க பார்த்து ஏன்னா அவன் இவ்வளோ கஷ்டத்தை வச்சுக்கிட்டு இவ்வளோ ஜாலியாக இருக்கிறான்னு நினச்சி கவலைப்படணும் அதை நாம் பார்த்து சந்தோஷப்படணும் என்ன கரெக்டாக அடையாங்க, அவங்களும் பாவில்ல அவங்களுக்கும் என் வீடியோ அனுப்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவைங்க ஓகேங்களா தேங்க் யூ ஸோ மச்